ஃபுல்லாக டிசைன் தான் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு பண்டில் தான் டிசைனு தான். ஒரே இதைத்தான் நீங்கள் ரெண்டு சோடி எடுக்கணும் வேண்டி இல்லை. நீங்கள் இதண்டு எடுத்துட்டு நீங்கள் எடுத்து எதுவும் எடுக்கலாம்.
ஆஹா, எதுவும் எடுக்கலாம். சரி சரி, ரெண்டு வீக்கில் அது அப்படியே உறிஞ்சாலும் சரி கிழிஞ்சாலும் சரி, நீங்கள் எங்கே கொண்டாந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தச்சும் தர மாட்டேன்னா மொட்டையும் தர மாட்டேன்னா புதுசாகவே தரு. ஒரு சோடி ரெண்டு சோடி இல்லை, வாராக்கள் எல்லாருமே சும்மா அஞ்சாறு சோடி பத்து சோடி என்று எடுத்துக்கொண்டு போகணும்.
எல்லாமே ரெண்டு சோடி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு ஒரு கலர்கள்லையும் இருக்கு டிசைன்ல.
ஷூ நல்லா பாவிக்க மாட்டேன். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் இந்த ஷூ வச்சு பாவிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் ஜோவேல். ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து கேகேஎஸ் ரோட்டில் ஒரு நல்ல ஒரு சேல் ஒன்று போட்டிருக்கணும். அது என்ன சேல்ன்னு சொன்னால், நல்ல சண்டில்கள் வந்து உண்மையிலே ஒரு குறைஞ்ச விலைக்கு ரெண்டு சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கணும். அதாவது ஒன்றெடுத்தால் ஒன்று ஃப்ரீ என்று சொல்லி நல்ல டிசைனான சாண்டில்கள் எல்லா சைஸுக்கும் உரிய சாண்டில் எல்லாம் சொல்லி இங்கே நல்ல ஒரு சேல் ஒன்று போட்டு நிற்கணும். அதாவது அந்த சேல் இப்போ கிறிஸ்மஸுக்கு தான் போடுறீங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கிறிஸ்மஸுக்கு இல்லை, இவியல் வந்து இந்த இடத்துல எப்பவுமே இந்த சேல் போடுற இனம். ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ என்று சொல்லி உண்மையில ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்க வைக்கணும். எங்கேயுமே இப்படியான ஒரு விலைக்கு நாங்கள் எடுக்கலான்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால், இது கேகேஎஸ் ரோட். இங்கால போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தம்ஸ் அப் அப்படி என்று சொல்லி ஒரு ஆன்லைன் ஸ்டோர் இவ்விடத்துக்கிட்ட இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கால வந்து அப்படியே சுண்ணாகம் போகிறது இனிமில் தியேட்டர். அதாவது பாருங்க, பழைய இனிமில் தியேட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த தியேட்டருக்கு இங்கே பக்கத்தில் தான் இந்த நல்ல ஒரு சேல் ஒன்று போட்டு விற்கணும். நல்ல சாண்டில்கள் நல்ல இதெல்லாம் உண்மையிலே எதிர்பார்க்காத விலைக்கு அப்படி ஒரு விலைக்கு கொடுக்கணும். இங்கே இல்லை நல்ல ஒரு சின்னாக்கள நல்ல சாண்டில்கள், நல்ல நல்ல மாடல் சாண்டில், சின்னாக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் நல்ல ஒரு அழகான டிசைனான சாண்டில் எல்லாம் பாருங்க. செருப்பு எவ்வளோ குமிச்சிருக்குன்னு பாருங்க.
டூ ஐட்டம் டூ ஐட்டம் இருக்குது.
ஆ, ஷூ ஐட்டம் எல்லாம் இருக்குது. ஆமாம், உண்மையிலே நீங்கள் இந்த எதிர்பார்க்காத விலைக்கு கொடுத்து கொண்டிருக்கணும். விலையை கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உண்மையிலே அசந்து போயிடுவீங்க. இந்த அப்படியான ஒரு விலை கழிவில் கிறிஸ்மஸை முன்னிட்டு கொடுத்து கொண்டிருக்கணுமே. என்ன கிறிஸ்மஸுக்கு மட்டுமாண்ணே இல்லாட்டி?
இல்லை, நாங்கள் தொடர்ச்சியாக போடுறோம். நாங்கள் நாங்கள் ஒன்பது மணிலேருந்து மார்னிங் ஒன்பது மணி நைட் எட்டு மணி வரையும் நாங்கள் நிற்போம்.
ஆ
இங்கே நாங்கள் எவ்ரிடே எல்லாரும் ஃபுல்லாக போடுவோம். வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டிசைன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் வந்துட்டு.
ஆ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா என்ன?
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டிசைன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும் வந்துட்டு.
ஆஹா,
எதை எடுத்தாலும் ரெண்டு ஜோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. வித்தியாசம் ஷூ எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூவா
நான் போய் காட்டுங்க போட்டேன்.
ஷூ ஐட்டம்லாம் இருக்குது. எல்லாம் மூவாயிரத்தி எட்நூறுவா, கொஞ்சம் மூவாயிரத்தி அஞ்சூறு விற்கிறது. நான் ரெண்டாயிரத்தி இருநூத்தம்பது ரூபா
ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா. ஆனால் உண்மையில கடையில் இந்த விலைக்கு வேண்டிய என்ன?
நாலாயிரத்தி அஞ்சூறுவா, மூவாயிரத்தி ஐநூறுவா வரும். அதே மாதிரி பாய்ஸ் ஐட்டம் இருக்குது.
ஓ, அப்படித்தான் வரும்.
அதில் வந்துட்டு பாய்ஸ் இருக்குது, ஷூ இருக்குது.
ஆ ஆ,
அதில் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் எல்லாம் வரும். இதில் வந்து பல டிசைன்கள் கலர்ஸ்கள் வர இருக்குது.
கலாசி இருக்கு என்ன?
ஆயிரத்தி அஞ்சூறுவா தான் வரப்போகுது. இதில் வந்து எல்லாம் வந்துட்டு இந்த ஆயிரத்தி அஞ்சூறுவா தான் இதில் வந்துட்டு.
ஓ ஓ, ஆனால் உண்மையில் இந்த விலையை பார்க்க எங்களுக்கே பெரிய ஒரு அப்செட்டாக இருக்குன்னு. ரெண்டு சோடி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்ண்டா எங்கேயுமே இந்த விலைக்கு வேண்ட இல்லாது.
இதை வந்துட்டு நாங்கள் நாங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு நாங்கள் தான் தயாரிக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி,
எந்த ஃபேக்டரி, ஓன் ஃபேக்டரி. அதுக்கு தான் இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கெல்லாம் நியாயமான விலைக்கு தரப்படுகிறது.
உண்மை உண்மைதான்.
ரெண்டா இல்லாட்டி வேறு கடை எடுக்க போனீங்கன்னு சொன்னால் ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா அடிக்குவாங்க.
ஓ, அப்படித்தான் வரும்,
அதுக்காக நாங்கள் வந்து மக்கள் எல்லோரும் பயன்படுத்தணும், எல்லாரும் போடணுன்றதுக்காகத்தான் இந்த ப்ரைஸுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
பயன்படுத்தணும் மாட்டாக்காக. சரி சரி. ஆ, இப்போ நீங்கள் கிறிஸ்மஸுக்காண்டி கொடுக்குறீங்களா இல்லாட்டி நார்மலாகவே அப்படித்தான்?
இல்லை இது என்ன வந்து எந்த நாளும் தான் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறோம் வந்து.
ஆ, எந்த நாளும் இந்த ப்ரைஸ் தான்.
இந்த ப்ரைஸ் தான் இந்த நாள் ஃபுல்லாக வந்து.
ஆ, அப்போ நீங்கள் செருப்பை குறைக்க மாட்டீங்க இப்போ சாண்டில் ஒரு?
இல்லை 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 டிசைன் தான் கூட்டிகிட்டு இருக்கும்.
Right right. ஆ
விலையெல்லாம் ஒரே ப்ரைஸ் தான் இருந்துட்டு இருக்கும். எனவே சேர்த்து அடிய தம்ஸ் அப்பக்கு முன்னுக்கும்
ஆ ரைட் ரைட். ஓ சரி, நான் போடுவேனோ.
அதுக்கு முன்னுக்கு தான் வந்து
ஆனால் உங்களை விலையை கேட்டோன்னு ஆச்சரியமாக இருக்குன்னு. இந்த இந்த விலைக்கு நாங்கள் எடுக்கவே இல்லாது.
அதுதான்.
கடையிலே போனாலே ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு சோடி பா சரி சாண்டில் மட்டும்
இந்த டிசைன் வந்துட்டு கடையில் எதுவுமே எடுக்க இயலாது.
எடுக்கல. என்ன?
நாங்களே அடிக்கிற டிசைன் தான் இது.
ஆ ஆ
நீ எனி டைமும் ஒன் வீக்கு ரெண்டு வீக்கில் கலண்டு போனால் புரிஞ்சு போனால் நாங்கள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஆ அதை சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களோ?
நாங்கள் வந்துட்டு நாங்கள் ஒட்டி தாரோம் கட்டி தாரோம் இல்லை, நாங்கள் அப்படியே செய்வோம்.
ஆ ஆ
அதுக்கு புதுசு சொல்லியே எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வீக் நாங்கள் டைம் தருவோம்.
சரி சரி. ஆ
இல்லை நீங்கள் பன்னீரை பாய்ச்சா வச்சிருந்தா நீங்கள் எப்படி பாய்ச்சா வச்சிருந்தா ரெண்டு வீக்கில் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி தருவோம்.
சரி சரி. ரெண்டு வீக்கில் அது அப்படியே உறிஞ்சாலும் சரி கிழிஞ்சாலும் சரி, நீங்கள் எங்கே கொண்டாந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தச்சும் தர மாட்டேன்னா மொட்டியும் தர மாட்டேன்னா புதுசாகவே தருவீனாமா. ஆனால் உண்மையிலே நல்ல டிசைன் எல்லாம் வச்சிருக்கிறீங்களா அண்ணா?
எல்லாம் புது டிசைன் தான், எல்லாம் ஃபுல்லாக டிசைன் தான் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து சந்தில்ஸ் ஐட்டம் இருக்குது. சந்தில்ஸ் எல்லாம் இருக்குது. வித்தியாச சந்தில்ஸ் இருக்குது.
ஓ மேண்ணா.
இதில் பல டிசைன்கள் உள்ளது. வந்து சைனீஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. சைனீஸ் செருப்பெல்லாம் இருக்குது.
ஆ, இது சைனீஸா?
இதெல்லாம் சைனீஸ் ஐட்டம்லாம் வந்து இதெல்லாம் வந்து தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் தான் விற்கிற மாதிரி.
ஆ ரைட் ரைட்.
இதெல்லாம் வந்துட்டு கடையில் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஓ, அப்படித்தான் போகும்.
நாங்கள் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் தௌசண்ட் தான் நாங்கள் கொடுக்குறோம். எல்லாம் நாங்கள் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கொடுக்குறோம், தௌசண்ட்க்கு கொடுக்குறோம்.
நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க? Thousand one hundred. Ah right.
ஓ
ஆ, இது லேடிஸ் ஆகல் போடக்கூடியதானே?
இது லேடிஸ் தான் ஃபுல்லாக வந்துட்டு இதெல்லாம். அது மாதிரி ஜென்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. அது மாதிரி ஜென்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஓ எல்லாம் சப்பல் மாடல் தான் போடுறாங்க வந்துட்டு.
ஆ இப்படியா? ஆனால் இப்போ கூடுதலாக எல்லாமே இப்படி தானே போடுறாங்க.
இப்போ இந்த ப்ரைஸ் வந்துட்டு எங்கே தௌசண்ட்க்கு இது நல்லா பாவிக்கும் வந்துட்டு.
ஓ, ஆனால் இது கொஞ்சம் பாவிக்குமே அண்ணா
சைனீஸ் தான் வந்துட்டு கைத்துக்கு பாவிக்கலாம் வந்துட்டு.
சைனீஸ். ஆ, இது எவ்வளோ சோடி?
இதெல்லாம் வந்துட்டு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா.
ஒரு சோடியா? ஆ, ஒரு சோடி ஆயிரம். ஆ ரைட். ஆ
இதெல்லாம் ஃபுல் ஹாஃப்ல இதில் கலர்ஸ் வரும். இதில் வந்து மூன்று நாள் கலர்ஸ் வரும். இதில் வந்துட்டு இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் இதுவெல்லாம் கொடுக்குறோம் வந்துட்டு.
ஆ ரைட். ஆ ஆ ஆனால் இந்த ஷூ நல்லா பாவிக்குமாண்ணா. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் இந்த ஷூ வச்சு பாவிக்கிறேன்.
இது வந்துட்டு அந்த மாதிரி பாவிக்கிற ஷூ தான் வந்துட்டு.
ஓ,
இது மழைக்கு தண்ணிக்கு எதுக்கும் ஒன்றும் நடக்காது.
ஒன்றுமே. ஓ, இது எவ்வளோ இந்த ஷூ?
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. இப்போ
கடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசி விற்கிறவங்க.
ரெண்டாயிரம் வருமோ?
ஆமாம், நாங்கள் விற்கிற இந்த பைசா இல்லை வந்து டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
ஆ ஆ ஆ இது மாடல் ஷூ ஏண்ணா?
ஷூ ஷூ வந்துட்டு ஷூ வந்துட்டு சைனீஸ் இந்தியன்
ஆ ரைட் ரைட். இந்தியன்டையோ? எவ்வளவு இது?
ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஆ, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்,
நல்ல ஒரு லாபம் அண்ணா. உண்மையில இந்த விலைக்கு எடுக்க இயலாது.
ஆமாம். எல்லாரும் வந்து மிச்சம் சனங்க வந்துட்டு சின்ன அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா இங்கே நிற்கின்ற எடுத்துக்க இயலாது, அவ்வளோ சனமாக இருக்கு.
அப் சனமாக இருக்குமே. அதோட இந்த விலைக்கு கொடுக்கல
இதெல்லாம் வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா கம்பெனி ப்ரைஸ் வந்துட்டு அதே நாங்கள் அடித்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தௌசண்டுக்கு கொடுக்குறோம். இந்த இந்த மாடலில் மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா கம்பெனி ப்ரைஸ்.
கம்பெனி ப்ரைஸ் எவ்வளோ ஒன்றா இது?
இதை ஒரிஜினல். இது வந்து நாங்கள் அடி தயாரித்து கொடுக்குறோம், ஒன் தௌசண்ட் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஒன் தௌசண்டுக்கா?
One thousand one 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 thousand two hundred அப்படி கொடுக்குறோம். ஒரு ரெண்டு ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறோம் வந்துட்டு.
ஆ ஆ எவ்வளோ வரும் நீங்கள் ஆஃபரில் கொடுக்குறீங்களே என்ன?
ஒவ்வொரு ஒவ்வொரு எல்லாம் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஜென்ஸ் லேடிஸ் எல்லாம் சில்ட்ரன்லாம் ஒரே ஆஃபர் தான். ரெண்டு ஜோடி ஆயிரத்தி அஞ்சூறு எடுத்தாங்க.
ஓ ஓ ஆ ஆ
ஜென்ஸில் வந்துட்டு கம்பெனி ஐட்டம் இருக்குது தானே, அது ஜோடி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்குது.
ஒவ்வொரு தான் போட்டிருக்கு. ஃபைனல் பிரைஸ்
ரெண்டாயிரத்தி இருநூத்தம்பது ரூபா விற்கிற செருப்பு கடையில் நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறு விற்கிறோம்.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுவாய் கொடுக்குறீங்களே என்ன?
ஆமாம்,
உண்மையிலே நல்ல ஒரு லாபமாக தான் கொடுக்குறீங்களே, எல்லாருமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பல லட்சம் சனங்கள் வந்து எடுப்பாங்க.
ஓ ஓ சண்டில் டிசைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான சண்டில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில ஒன்று எடுக்க மாட்டீங்க, ஒரு அஞ்சாறு சோடி எடுப்பீங்க. என்ன காரணம்ண்டா அவ்வளோ ஒரு வடிவான சண்டிலும் இருக்குது. அதோட ரெண்டு சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கணும். எங்கேயுமே இந்த விலைக்கு எடுக்க இயலாது உண்மையிலே.
அதாவது ரெண்டு நாள் தான் அடிப்பாங்க வந்துட்டு, மூன்றாவது நாள் இங்கே வந்துடும்.
ரெண்டு நாளா? ஆ ஆ
டிசைன் ரெண்டு நாளைக்குள்ள முடிஞ்சிடும் எங்கிட்ட.
இது மாச கணக்கு
அதுக்கப்புறம் புது டிசைன் வந்துடும்.
ஆ ரைட் ரைட். ஆ ரெண்டு நாளைக்குள்ளே முடிஞ்சிருமோ?
ரெண்டு நாளைக்கு ரெண்டு மூணு நாளைக்குள்ள டிசைன்லாம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சு. என்ன வார ஆக்கள் தானே ஒவ்வொருத்தர்
அப்புறம் ஒரு சோடி ரெண்டு சோடி கிடக்கும்.
ஓ
ஒரு உடுப்புக்கு ஒரு செருப்பு எடுக்காங்க.
டிசைன் வந்துகிட்டே இருக்கும், டிசைன் மாறிட்டே இருக்கும்.
மாறிக்கொண்டே இருக்குமே என்ன?
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டிசைன், ஒவ்வொரு நாளும் சாமம் வரும் எங்களுக்கு.
ஒரு உடுப்பு
ஆ ஆ அதோட இந்த விலைக்கு விற்கக்குள்ளேனே வாராக்கள் ரெண்டு மூணு சோடினாலும் எடுத்துக்கொண்டல ஓயினா.
ரெண்டு மூணு இல்லை, பத்து பதினஞ்சு எடுப்பாங்க வந்துட்டு.
ஓ ஆ ஆ அங்கே பேக்லேயே இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து ஜோடிக்கிட்ட போகுது.
போற பேக்கை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எப்படி சொல்லிட்டு போறாங்க. பத்து ஜோடிக்கிட்டே போகும். அது வரப்போகுது மூவாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரம் ரூபா தான் பைசா வரப்போகுது.
ம் உண்மைதானோ?
குடும்பத்துக்கே எடுத்துட்டு போவாங்க.
இல்லை அதோட ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு ரெண்டு சோடி இல்லை நான் கொடுக்குறீங்க.
ரெண்டு தான்
ரொசான் என்ன மாதிரி எடுக்க இல்லையா?
நான் எடுக்க போறேன்.
சரி, ஒரு ஜெரோமிக்கும் எடுக்கணும்.
ருசானாக்கும் ஜெரோமிக்கும் எடுக்க போறேன் நான்.
ம்
விதவிதமான நினைக்கா டிசைன் இல்லை செருப்பு மாடல் வந்துட்டு இருக்குது.
இல்லை உண்மையில் நான் கடையில் எடுத்திருக்கேன், ஆனால் இப்படியான டிசைனுகள் இல்லை. இதில் பார்க்கக்குள்ள வடிவாக இருக்கு.
நேற்று நேற்று நாளெல்லாம் மிச்சம் ஓவராக இந்த அளவில் இருந்து ஃபுல்லாக.
ஆ
இன்றைக்கு முடிஞ்சு நாளைக்கு திரும்பி மார்னிங் வந்துடும்.
அப்போ என்னென்னு சொன்னானே இப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் போடுவீங்கல்ல இதில்?
ஒரு நாளும் வந்துட்டு இருக்குது. நாங்கள் எவ்ரிடே போட்டு இங்கே தான் இருக்கிறோம். தொடர்ச்சியாக இங்கே தான் போடுவோம் நாங்கள்.
ஆ சரி சரி. ஆ மாத்திரை இல்லை.
நாங்கள் வேறு இடம் மாத்திரம் இல்லை. ஒவ்வொரு ஆள் சொல்லுவாங்க நல்லூருக்கு போடுங்க, வவுனியாங்க வாங்க, பலாலிக்கு வாங்க சொல்லி. நான் சொல்கிற கஸ்டமர் தேடி வர கிடையாது தானே.
ஓ ஓ ஓ ஓ
இங்கேருந்து கிளிநொச்சிருந்து வருவாங்க, பலாலிருந்து வருவாங்க.
ஆ ஆ
தேடி வரக்குள்ளே அவங்க வந்து யோசிப்பது இல்லை, இன்றைக்கு பேமெண்ட்காரங்க எல்லாரும் இப்படித்தான் சொல்லி யோசிப்பாங்க.
ஓ
இப்போ கடை மாதிரி தான் இது வந்து ஏழு எட்டு மாசமா நான் ஒரே இடத்துல தான் பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஆனால் உண்மையில் அப்படி செய்கிறதா நல்ல மேன.
ஆமாம் நம்பினா ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துக்கு நம்பி வருவீங்க, இங்கே போனால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அந்த கலர் பாட்டா கலர்
ஆ பாத்தாலாம் இருநூறுவா தான் பாத்தாலாம் விற்கிறோம் வந்துட்டு.
ஆ
என்ன எது பார்த்தாலும் இருநூறுவா தான் பாத்தாலாம் வந்து.
ஆ சின்னாக்கள்கிட்ட பாட்டா என்ன?
சில்ட்ரன் லேடிஸ் வந்துட்டு பாத்தா பெரிய
எல்லாம்
பெரிய ஆட்களுக்கும் இருக்கு.
ஆட்களுக்கு காமனாக இருநூறுவா
எல்லாமே இருநூறுவா. ஆ ரைட்டா. என்னென்னா
நாங்கள் சின்ன லாபம் பண்ணி வச்சு தான் இது எல்லாமே ஒவ்வொரு மாதிரி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு எனி எனி டைம் என்ன நாள் எந்த நாளும் இந்த ஒவ்வொருலாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஒரு சின்ன லாபத்தை வச்சு தான் விற்கிறீங்களே என்ன?
லாபம் வச்சு தான் வியாபாரம் முக்கியம்.
இல்லை அதோட இப்போ ஒரு ஆ இப்போ இல்லைண்ணே, இப்போ எங்களுக்கு பார்க்கவே தெரியுது என்னடா ரெண்டு சோடி ஆயிரத்தஞ்சூறுவாய் கொடுக்கக்குள்ள அதில் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் காசு தான் வரும்.
ஆ ஆமாம்
இப்போ ஒரு சோடி ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி எழுநூறுவாய் கொடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு குறைய ஓ கூட வரும்.
ஆமாம், ரெண்டு எடுக்கிறேன். ஒன்று எடுத்தா ஒன்று சின்ன ஒரு இப்படி தானே இது ஒன்று எடுத்தாலும் நீங்கள் அம்மா கொண்டு எடுத்தா மகளுக்கு கொண்டு.
ஆ, அப்படியும் கொடுக்குறீங்களா?
அப்படி இதைத்தான் ஒரே இதைத்தான் நீங்கள் ரெண்டு சோட்டு எடுக்கணும் வேண்டி இல்லை. நீங்கள் இதண்டு எடுத்துட்டு நீங்கள் இதில் இருக்கிற எதுவுமே எடுக்கலாம், எதுவுமே எடுக்கலாம்.
ஆஹா, எதுவும் எடுக்கலாம். ஷூ பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்க. உண்மையிலே இப்படி ஒரு விலைக்கு எங்கேயுமே எடுக்க இயலாது. கடையிலே எடுக்க போனோம்னு சொன்னால் உண்மையிலே எக்கச்சக்கமான விலை.
ஓ, இந்த ஷூவில் என்ன விலை?
இதா இருக்குது. இந்த ஷூவெல்லாம் வந்துட்டு வந்துட்டு இல்லை ஜப்னாவில் இந்த ஷூவை வந்துட்டு நேற்று ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு ஃபேமிலி வாய்ப்பு வந்துச்சு.
தாய்க்கும் எடுத்தா பிள்ளைக்கும் எடுக்கலாம்.
எடுத்து நான் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுத்தேன். அப்போ அதை வச்சுட்டு இதில் ரெண்டு ஷூ எடுத்துகிட்டு பண்ணுவாங்க.
ஆ, எவ்வளோ இதப்ப?
இது ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு.
இது ஜப்னாவில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தவங்க. இது வந்துட்டு கோட் ஷூ வந்துட்டு இது வந்து நல்லா பாவிக்கும் வந்துட்டு கோட் ஷூ வந்துட்டு இது வந்துட்டு மேக்கிங் ஷூ பாய்ப்பாங்க, மாடலிங் பாய்ப்பாங்க, அப்படி எல்லாருக்கும் பாய்ப்பாங்க.
ஆ சரி. ஆனால் இந்த ஷூ வந்து பாவிக்கும் இல்லை. ஓ ஓ
அதே மாதிரி தான் இந்த ஷூ வந்துட்டு இருக்குது. இதில் பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, அப்படி வரும். இது வந்துட்டு இது அந்த ஷூ மாதிரி அதே ப்ரைஸ் தான் இது,
ஆ, இது
ஓ பாவிக்கும் என்ன?
அதே ப்ரைஸ் தான் இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா தான் இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்துட்டு
ஆயிரத்தி இருநூறுவா. இதே நல்ல இல்லை இல்லை, அவங்க அக்காவுக்கு எடுத்தேன் நான்.
ஆ இந்த ஷூ இல்லாமன்னா இல்லை ஆன்லைனில் நாங்கள் பார்த்தது என்ன? ஓ, ஆன்லைனில் நாங்கள் பார்த்து எடுத்த நாங்கன்னா இந்த ஷூ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா எடுத்து நாங்கள்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இப்போ நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு.
ஆ, எவ்வளோ லாபம் தானே.
உண்மையிலே எவ்வளோ ஒரு லாபம் என்ன?
இது நாங்கள் ஜெரோமிக்கு அப்படி எடுத்தேன் இந்த ஷூ
எதில்?
இந்த சின்னாக்களுக்கெல்லாம் வரும்.
இந்த தப்பா.
இந்த சைஸ்ல இருக்குது, வாங்க. இதில் பெரிய டிசைன்கள் இருக்குது. இதெல்லாம் சின்ன பெரிய ஆக்கள் எல்லாம் வந்து சின்ன ஆக்கள் இது அதே ப்ரைஸ் தான்.
ஆ,
இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு இந்த ப்ரைஸ் தான் விற்கிறவங்க.
ஆ,
நாங்கள் வச்சு ஆயிரத்தி இருநூறு.
இதை விட சின்னன் இருக்கும்.
அதில் சின்ன இருந்ததான் முடிஞ்சு, இப்போ தான் கொடுத்தேன்.
முடிஞ்சது.
எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு நாளைக்கு வந்துருமா
எல்லாம் ஜெரோமிக்கு எடுக்கலாம், அது பெருசா இருக்கு.
இது இது எவ்வளோ கண்ணா கொடுக்குறீங்க?
திருப்பி நாளைக்கு வந்துடும். ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆமா, இன்னொரு லாபம் நான் சூப்பர்.
ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா மதிப்பிடலாம் இந்த ஷூ என்ன?
ஓ இல்லை அப்படிதான் கிளாஸில் வச்சு பாக்ஸில் போட்டு தந்தா நான் சொல்கிறவங்களுக்கு எடுத்து தான்
ஓ, அப்படிதான் போகுது கடையில்.
உண்மை உண்மை தானோ?
ஓ,
பாக்ஸில் வச்சு கொடுத்தாலே ரேட் தானே.
ரேட் தான். சோக்காச்சுக்கு ரேட் தான், ரேட் தான்.
ஓ,
ஜெரோமிக்கு நாங்கள் அப்படி ஷூ பார்த்தேன் என்ன இந்த அந்த ஷூ எடுக்கிறோம்.
எடுங்க எடுங்க பாப்போம்.
இந்த நல்ல முன்னுக்கு இருக்கு. ஓ,
இதில் க்ரீன் வரும், ப்ளூ வரும், கிரே வரும், இது ஆறு கலர் வரும். இப்போ கலர் முடிஞ்சு அது செட் வரும் நாளைக்கு.
இது ஜெரோமி கலர் வருமா?
ஆ
பெருசோ?
ஜெரோமிக்கு என்ன என்னத்துக்கு?
ஷூ சப்பாத்தி விரும்புற இல்லை ஜெரோமி.
ஓ, சப்பாத்து விருப்பம் தான். ஆனால் இதுவும் எடுத்தால் ஜெரோமிக்கு ஒரு சண்டிலும் ஒன்று எடுக்கணும். இது எவ்வளோவா?
ஏ இதை எடுத்து இதை
வந்து வருஷம் வாங்கி ஆயிரத்தி அஞ்சூறுவா தான்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆ,
இதுதான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் இது கொடுக்குற மாதிரி. இது வந்து ரூபாய்க்கு கொடுக்குற
அந்த மாதிரி இருக்குமா? சின்ன.
இருபத்தொம்பது தான் சின்னனா.
ஓ,
சின்ன ஒன்று எடுங்க நல்லதோ.
இந்த சின்ன நண்டா வாக்குறது மேலே இருக்கு.
ம், ஆசைப்படும் என்ன?
சப்பாத்தண்டா ஆசைப்படுறது இல்லை. ஓ,
இது என்ன சைஸ் இது?
இருபத்தொம்பதா? சின்ன போட்டு பாருங்க.
என்னங்க இருக்கு?
இருக்குதா?
ஆ, இருபத்தொம்பது.
இருபத்தொம்பது தானே? அதில் சின்ன சைஸில் முடிஞ்சுதா?
முடிஞ்சுதா?
நாளைக்கு எப்படியும் இந்த பியாரில் ஒரு ஐம்பது பியார் இஷ்யூ ஆகும்.
போகுமா?
இங்கே ஐம்பது பியாருக்கு மேலே தான் போகும்.
போயிரும் என்ன?
அது இதில் வந்துட்டு நூற்றி ஐம்பது, இருநூறு, முந்நூறு, அஞ்சூறு பீஸும் ஒரு நாளையில் போகும்.
போயிருமா? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆக க்ரௌட் கூடும் என்ன?
ரோடு கொடுக்கு இது ஈவினிங் ஆகக்குள்ளே ஓவர் ஆகிடும் ஃபுல்லாக.
ஆ, ஆனால் அதோட நீங்கள்லாம் இதெல்லாம் தயாரிக்கிறேன் என்ன?
இது நாங்கள் எங்களோட தயாரிப்பு தான் இருக்குது. இதுதான் சைனீஸ் ஐட்டங்கள் வேறு. இது இந்த மற்ற எந்த இருக்குது ஃபுல்லாக வந்து எங்களோட மிஸ்பாடுங்க நாங்கள் தான் இருக்கிறோம்.
ஆ, தயாரிக்கிறதோ.
பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரெண்டு ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு ஒரு கலர்கள்லையும் இருக்குது டிசைனில்.
ஓ அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு சோடி எடுத்தால் அதே மாதிரி தான் ஒரு சோடி எடுக்கணுமென்ட்டு இல்லை.
இல்லை, வேறு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலாம்.
ஓ பிடிச்ச மாதிரி உங்களுக்குண்டாலும் எடுக்கலாம், உங்களோட பிள்ளைகளுக்குண்டாலும் எடுக்கலாம். எது எடுத்தாலும் ரெண்டு சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் ச ஓ சண்டிலன்னு சொன்னால் நிறைய எக்கச்சக்கமான ச சைஸில் எக்கச்சக்கமான மாடல் எல்லாம் இருக்குது.
நிறைய மாடலில் இருக்கு. இது ரியானாக்கு எடுத்தோம் எனக்கு.
ஆ ரியானாக்கு எடுத்ததோ?
இது ரியானாக்கு ஜெரோமிக்கு தான் எடுத்த இருபத்தி ஏழாம் நம்பர் சரியா இருக்கு.
ஆ இருபத்தி ஏழாம் நம்பர் எடுத்திருக்கோம். இப்போ அந்த அண்ணன் சொல்லியிருக்க வந்து சைஸ் உங்களுக்கு அளவில்லாட்டியும் கொண்டு வந்து மாற்றலாமா?
மாத்தலாம்.
அதில் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்போ இருந்தாலும் கொண்டு வந்து மாற்றலாமே என்ன பிரச்சனை இல்லோ.
இப்போ என்ன மாற்றி தரலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை, எடுத்தால்
போடாமலுக்கு அப்படியே கொண்டுட்டு வந்தால் மாற்றி தருவோம்.
மாற்றி தருவீங்களோ? அப்போ ரெண்டு எடுத்ததானே?
நம்ம ரெண்டு ரிஹானா கொண்டு ஜெரோமிக்கு கொண்டு.
ஆ ரொசானி நீங்கள் எடுக்கலையோ?
நான் எடுக்கல.
ஏன் வரைக்குள்ள ரொசானியோட சண்டியில் இறந்து போயிட்டு.
ஆஹா,
அப்போ அதில் ஒரு சின்ன ஒரு பாட்டா ஒன்று எடுத்து நாங்கள் இங்கே பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அது சரி.
இங்கே ஆள் போட்டிருக்க சண்டியில் பாருங்க ஒருக்கா எண்ணூறுரூவா அது.
ரெண்டு.
இதுவா எங்களை வந்துட்டு ரெண்டு சொன்னாங்க.
ஓ
இதான் வந்து தௌசண்ட், அதாவது ஒன்று அஞ்சூறுரூவா. நாங்கள் எங்கட பைசா அஞ்சூறுரூவா.
சியா அதுதானே நாங்கள்.
இதில் வந்து கல், இதில் வந்து பத்தில கல் வரும் ஃபுல்லாக.
ஆ
இந்த கல் இருக்கு, அந்த கல் இருக்குது. அந்த சைட் ஃபுல்லாக இந்த வரும். இந்த இந்த கல் இந்த டிசைனில் வரும் ஒரு பத்தி ஃபுல்லாக.
இந்த டிசைன் வந்து இப்படி
ஆ பார்த்தீங்களா
இஷ்டம்.
அது வேற கறந்துட்டா முதல்ல இடையில எடுத்து எங்களுக்கு தெரியாது இருக்கிறது.
இருக்கிற தெரியாம போயிட்டு நாங்கள்
இதெல்லாம் சும்மா பொழுதுபோக்கு அடிக்கிற டிசைன் தான் இது.
ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டு ஜோடி ஆயிரத்தி.
பொழுதுபோக்கு அடிக்கிறது.
உண்மைதானே? ஓ ஓ
இந்த டிசைன் அடிச்சிட்டு ஒரு அந்த சாப்பாடு லஞ்ச் டைமுக்குள்ளே அடிச்சு அடிக்கிற டிசைன் தான் இதெல்லாம்.
ஓ ஓ நாங்கள் அங்கே எடுத்து
நாங்க ஏமாந்துட்டோம்.
இல்லை சும்மா சொல்கிற மாதிரி.
அண்ணா நாங்கள் அங்கே எடுத்துட்டு இதில் வந்து இந்த விலையை பார்த்தோன்னா எனக்கு விசராக்கிட்டு அநியாயமாண்டு
அது அநியாயம்.
எதுவும் இல்லை. இது இப்போ காலுக்கு போட்டுருக்கு, மரக்காடு
ஓ அதுதான் ஒரு டிசைனும்
ஒரு டிசைனும் இல்லை.
மரக்காடு போட்டுருக்குது.
ஓ அதுதான்.
அதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல உண்மையா தான்.
ஆனால் உண்மையில என்ன நீங்கள் ஒரு நல்ல விலையை கொடுக்குறீங்க. உண்மையில ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள் என்றாலும் அந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஏன்னா
எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாம் எடுத்து போடணும், எல்லாரும் போடணும்.
எல்லாருமே டிசைனாக போடக்கூடிய மாதிரி விலைக்கு விற்கிறீங்களே என்ன?
பாவிக்கும் பயப்படாம பாவிக்கலாமா?
உண்மைதானோ?
இதெல்லாம் வந்து ஹீட் பண்ணி ஒட்டுறதால ஒன்றும் ஒன்றும் நடக்காதா?
ஆ ஆ
ஒட்டு கலரும் அப்படின்னு யோசிக்க தேவை.
தேவையில்லைண்ணா.
ஓ, பயப்படாம பாவிக்கலாம்.
அதுதான் நான் சொல்கிறேன், ரெண்டு கிழமை கடையில் கொண்டு வாங்க.
ஓ ஓ ஓ
பிரிஞ்சாலும் சரி தான், கலந்தாலும் சரி தான்.
ரிச்சா ரிச்சா அப்படி என்ன நடந்தா ஒரு
நாங்கள் ஒட்டி தரம் கட்டி தரம் இல்லை, சேஞ்சிங் தான். நாங்கள் இதுவரையிலே யாரும் கொண்டு வந்தே இல்லை.
சேஞ்சிங்கோ அப்படியா?
ஒரு செருப்பு வந்து நானும் பார்த்துட்டு இந்த வரணும்னு சொல்லி வந்து இல்லை.
இல்லை அதோட அதோட நீங்கள் எப்படி நம்பிக்கையாக சொல்கிறீங்களே?
என்ன நான் நம்பிக்கை சொல்கிறேன். நான் ஏன்னு சொன்னால் இன்னும் இன்னும் தரத்தை கூட்டு
கூட்டணுமோ? ரைட் ரைட் ரைட்.
இப்போ இவன் கலந்து சொல்லி வந்துட்டீங்க கிழமையால. இப்போ நான் உடனே செய்வேன். இது என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இதை நீங்கள் என்ன தரத்தை கூட்டுங்க.
உண்மைதான். உண்மையில ஒரு நல்ல விஷயம் மட்டும் செய்கிறீங்களே, குறைஞ்ச விலைக்கு எல்லாரும் எடுத்து போடக்கூடிய மாதிரி.
எல்லாரும் எல்லாரும் சந்தோஷம்.
அதைத்தானே நாங்களும் விரும்புகிறோம். நாங்கள் சந்தோஷமோ.
பணம் வரப்ப நமக்கு சந்தோஷம் தானே. நாம் எடுக்குது
இப்போ அண்ணா எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் வெட்டிக்கிறோம்.
பேட்டிக்கலோவா?
நான் இங்கே தொடர்ச்சியாக இங்கே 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 மூன்று நாலு வருஷத்துக்கு இடம் எடுத்து இங்கே தான் தொடர்ச்சியாக
ஆ இங்கே இருக்கிறீங்களா?
அப்படி சும்மா போட்டு பாருங்க.
இருக்கிறேன்.
சரி சரி. ஆனால் சொந்த இடம் பேட்டிக்கலோ.
வெடிக்க சந்தையில
சரி சரி. எங்களுக்கும் அங்கே பேட்டிக்கலோல எல்லாம் மாக்கள் இருக்கணும்.
இருக்கிறாங்க.
ஓ
தம்பி அங்கே
அது
ஓ, இப்போ கிறிஸ்மஸுக்கு ஆள் வாரார், தம்பியாக்கள் இங்கே வாரது, நாங்கள் நினைச்ச நேரம் போகிறது.
கிறிஸ்மஸ் நான் அப்படி போகிறேன்.
பட்டிக்குளம் இப்போ யாழ்ப்பாணம் எங்களுக்கு கொஞ்சம் கிட்ட கிட்ட நெருங்கினது.
நல்ல கிட்ட கிட்ட நெருங்கினது.
என்ன சரி போனோம்.
அப்போ எத்தனை மணி மட்டும் நீங்கள் நிற்பீங்க?
நாங்கள் நைட் எட்டு மணி வரையும்
ஆ, எட்டு மணி மட்டும் நிற்பீங்களோ? சரி சரியா.
எப்படின்னா வருஷ டைம் இல்லை, பொங்கல் டைம், நியூ இயர் டைம் எல்லாம் பத்து பதினோரு மணி ஆகும்.
ஆ ஆ, அவ்வளவு சேல் நடக்கும் என்னண்ணா?
ஏன்டா வர வாராக்கள் இல்லையே சொல்லேன்.
ஓ
சில டைம்ல என்ன செய்ய முடியும், ஃபுல்லாக கட்டிடுவோம் எட்டு மணிக்கு.
ஆ ஆ
எங்களை நம்பி வருவாங்க, வந்துட்டு கிளீன் வச்சிருந்து வருவாங்க. வேன் ஒன்று ரெண்டு வேனில் ஃபேமிலி.
கிளிநொச்சிலேருந்தும் வருவீனமோ?
ஓ வந்து சொல்லும் உங்களை நம்பி வந்தேன் பிடித்த ஆளதை பிடிச்சி கொடுத்து நீங்கள் தெரிஞ்சிருங்க.
பா சி ஆ ஆ உண்மை உண்மைதானோ?
ஒரு பத்து இருபது முப்பது நாலு சாமான் எடுப்பாங்க. ஒரு ஆள் ஒன்று எடுக்கல தானே, அவங்க எடுத்தாங்க மச்சாளுக்கு கொண்டு தங்கச்சிக்கு கொண்டு தம்பிக்கு கொண்டு இப்படியே ஃபேமிலிக்கே எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ ஓ. ம் ம் நல்ல விஷயம் என்ன, நல்ல ஒரு விலைக்கு கொடுக்குறீங்களா? அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரியா, நான் உண்மையிலே ஒரு நல்ல விலைக்கு தான் கொடுக்குறீங்களா? நாங்களும் எதிர்பார்க்கல இப்படி ஒரு திடீரென்று தான் எதிர்ச்சியாக வந்த நாங்கள் வந்த இடத்துல இப்படி ஒரு நல்ல விலைக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லி உண்மையிலே நாங்கள் நினைக்கவே இல்லை.
ஆ
என்னென்னு சொன்னால் கஷ்டப்பட்ட ஆட்களும் ஆஹ், தங்களுடைய அந்த வடிவுக்கேற்ற மாதிரி வேண்டக்கூடிய மாதிரி தான் நீங்கள் உண்மையில விற்கிறீங்களே. என்ன ஒரு சந்தோஷம் அப்படி பார்க்கக்குள்ள.
சந்தோஷம்
ஆனால் இதில் எங்களுக்கு விளங்குது என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து லாபமாக எடுத்துக்கொள்ளாதபடிக்கு ஒரு சின்ன அமௌண்ட் வந்தால் கூடி உங்களுக்கு காணுமென்னு சொல்லி செய்கிறீங்க. என்ன ஐயா, அதாவது இந்த அண்ணா வந்து பேட்டிக்குலோ தான், இந்த கம்பெனி வந்து பேட்டிக்குலோலேயே தான் செய்கிறது, பேட்டிக்குலோலேயே செய்து தான் இப்போ இங்கே வருது. உண்மையிலே வந்து நிறைய மக்கள் நிறைய மக்கள் வந்து நிறைய, அதாவது ஒரு சோடி ரெண்டு சோடி இல்லை, வாராக்கள் எல்லாருமே சும்மா அஞ்சாறு சோடி பத்து சோடி என்று எடுத்துக்கொண்டு போகணும். என்று அவ்வளோ ஒரு நல்ல வடிவான சண்டிலும் ஒரு நல்ல சேலும். அப்போ நாங்களும் வந்து நாங்கள் அப்படியே நாங்களும் சண்டில் எடுத்துட்டோம். அண்ணா கண்டது சந்தோஷம்.
ஓகே
அடுத்த முறை நாங்கள் இதால் வந்தோம்னு சொன்னால் கட்டாயம் இந்த கடைக்கு வருவோம்.
ம் கட்டாயம் வாங்க, கட்டாயம் வாங்க.
ஓ, வந்தால் தான் அதுக்கு வேறு டிசைன்கள் எடுக்கலாம்.
கட்டாயம் கட்டாயம் வாங்க.
ஓ, அப்போ நல்ல ஒரு வேன் இதெல்லாம் சேல்ஸ் செய்றீங்க போல.
இதெல்லாம் எல்லாம் சேர்த்து நாங்கள் ரூமு கொண்டு போக கொண்டு வர்றது நாங்கள்.
ஆ ரைட் ரைட். ஆனால் கட்டாயம் வேன் ஒன்று இருக்கத்தானே வேணும்.
ஓ இதை விறக்கிற இடத்துல இல்லை, இதை வச்சாச்சு கப்பல் போட்டு வந்தாச்சு.
நல்லா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையை பார்க்காம போயிடாதீங்க. என்ன காரணம்னு சொன்னால் உண்மையிலேயே மிக பிரம்மாண்டமான முறையில் அப்படி ஒரு விலை கழிவில் கொடுக்கணும். அப்போ ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.